ஹாய் உறவுகளே, வணக்கம். நான் வந்து இப்போ பூண்டு உரிக்கிறேன். எதுக்குனாக்கா ஒரு சூப்பரான பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். அற்புதமான சுவை, வித்தியாசமான சுவை. இதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டை நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. வாங்க செய்யலாம். வானலில் எண்ணெய் ஊற்றணும். காஞ்சதும் நம்ம தாளிக்க வேண்டியதெல்லாம் தாளிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கடுகு உளுத்தம் பருப்பு வச்சுருக்கேன். தட்டி வச்ச பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடலப்பருப்பு, வெங்காயம், பீட்ரூட்டு, இவ்வளோதான் இப்போதைக்கு தேவை. நம்ம எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து நம்ம இதை வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது வந்து நமக்கு லாஸ்ட்ல தான் தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம அதில் கடுகு உளுத்தம் பருப்பை போட்டு, வெடித்ததும் கடலை பருப்பை போட்டு, கருவேப்பிலை போட்டு, காஞ்ச மிளகா ஒன்று கிள்ளி போட்டு, தட்டி வச்ச பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். சவர அப்படியே வாசனை நல்லா வரும். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேன் வாசனைக்கு. வெங்காயம் போடுறோம், அதே நல்லா வதக்குறோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வதங்கினா போதும், ரொம்ப ரோஸ்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சால்ட்டு போட்டு வதக்கணும். அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வதங்கிடும். நம்ம வந்து எப்பயுமே பீட்ரூட் சீவி செய்வோம்ல, அந்த மாதிரி செய்யாமல் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது அதனுடைய சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. உண்மையாலுமே நம்ம சாதத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சும்மாவே வாயில நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம், அப்படி நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். பீட்ரூட் போட்டாச்சு, தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. நல்லா அழகா பெரட்டினா மாதிரி கிளறி கிளறி விட்டுறோம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டோம்னாக்கா அது கொஞ்சம் வதங்கின வாசனை வரும். வதங்கினாதான் அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தேவையான அளவுன்றதை விட நல்லா நைன்டி பர்சன்ட் முழுகிற அளவுக்கு தண்ணி வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம்ல, வேகணும். அதனால இந்த பாருங்க அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ஜூஸியா வதங்கி. நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் ஜூஸ் தன்மை வரும். நம்ம அதுக்கப்புறம் தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக சேர்க்கலாம். நல்லா ஒரு நைன்டி பர்சன்ட் தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்ல வைக்கலாம். அப்பதான் காய் நல்லா வேகும். அதுக்கு இடையில நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கலரி விட்டு மூடணும். அதுக்காக பத்து நிமிஷம் வரைக்கும் மூடியே இருந்தானா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம இடையில கலரணும். பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சு வேக வைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்பயுமே நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் எடுத்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது பசங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ஆனா இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நான் சீவி செய்வேன். பத்து நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, பாதி தண்ணி சுண்டிடுச்சு.
இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னாக்கா இன்னும் நல்லா மீதியும் நல்லா வந்து தண்ணி சுண்டிடும். ஃபர்ஸ்ட்ல நான் சீவி சீவி பொரியல் பண்ணுவேன். அப்போ என் பசங்க வந்து அந்த அளவுக்கு லைக் பண்ணல. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி செய்யும்போது அவங்க விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால அது விரும்பி சாப்பிட்டாங்கன்றது ஹை ஃப்ளே ஹைலைட் என்னன்னா, நான் லாஸ்ட்ல சேர்க்க போகிற இந்த பொடி தான், இந்த தேங்காய் துருவல் தான். அதுதான் வந்து அவங்களுக்கு அது ரொம்ப சுவையாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. நம்ம அது அந்த அஞ்சு நிமிஷத்துல கொஞ்சம் லோ ஃப்ளேம் வச்சிட்டோம்னாக்கா தண்ணி சுண்டிடும். நம்ம அதுக்குள்ள அந்த வறுத்த காஞ்ச மிளகா கூட ரெண்டு பத்து தேங்காய் போட்டு பச்சரிசி கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம பீட்ரூட் பொரியல் வெந்துடுச்சுன்னா அதில் சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா, நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு, சூப்பராக இருக்குது பார்க்கவே. நான் ஒன்று எடுத்து வாயில் போட்டால் வெந்திருந்துச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த பொடியை போட்டு நம்ம கிளறி விட போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தயவு செஞ்சு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த தேங்காயில் பச்சரிசியும் வறுத்த மிளகாவும் போட்டு அரைக்கிறது தாங்க ஹைலைட் டேஸ்ட்டு. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக செய்யுங்க. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம், அவ்வளோதான். தயவு செஞ்சு என்னோட வீடியோவெல்லாம் பாருங்கள், ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது வந்து இன்னும் வந்து நான் வந்து இன்னும் நிறைய ரெசிபி செய்ய எனக்கு ஒரு பலமாக இருக்கும். Thank you. ஒரே வெயில் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.